வார்த்தை என்ன சொல்லுது? சட்டத்தை கடைபிடித்து கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது கடவுளின் அருளை இழந்து போகிறீர்கள். கிறிஸ்துவோடு உங்களுக்கு உறவற்று போகிறதுன்னு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம எப்போ நான் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு பிள்ளையாக நான் வாழ போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஆட்டோமேட்டிக்காக நம்ம எங்கே போகிறோம்? இந்த பாவம் சாவுன்ற சட்டத்துக்குள்ளே போகிறோம். வாழ்வழிக்கும் பரிசுத்தாவின் சட்டத்துக்குள்ளே நம்ம வரல. Praise the Lord. Hallelujah.
Praise the Lord. Hallelujah.
அப்போ முதல்ல நம்முடைய சிந்தனையை மாற்றணும். மனசில் இதை செஞ்சிடக்கூடாது, அதை செஞ்சிடக்கூடாது, இப்படியே வந்துச்சு வரக்கூடாது. நம்முடைய முயற்சி, நம்முடைய எண்ணெல்லாம் எங்கே இருக்கணும்? சரி, ஜீசஸ் ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்தார். என்னது? அன்பு கட்டளை. நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் மற்றவர்களை அன்பு செய்யுங்கள். அந்த அன்புக்கு முரண்பாடாக ஏதாவது செய்கிறோமான்னு பார்க்கணும். அடுத்தது ஆவியானவரின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழும் பொழுது நம்ம கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுவோம். அப்போ நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படின்றது பரிசுத்தாவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழ்வது. இப்போ நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறினது கட்டளையை கடைபிடிச்சதுனாலயா அல்லது இயேசு கிறிஸ்து மேல் வச்ச நம்பிக்கையினாலயா?
நம்பிக்கையினால்.
நம்பிக்கையினால.
கரெக்டா? நாம் இயேசு கிறிஸ்துவின் பிதாவுடைய பிள்ளைகளாக நம்ம மாறினது இயேசு கிறிஸ்து மேல் வைத்த நம்பிக்கையினால். நம்ம கட்டளையை கடைபிடிச்சதுனால கடவுளுடைய பிள்ளையை மாறலை. நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டது கட்டளைகளை கடைபிடித்தா அல்லது இயேசு கிறிஸ்து மேல் கொண்ட நம்பிக்கையினாலா? நமக்கு பரிசுத்தாவியானவர் எப்படி கிடைச்சார்? நம்முடைய பரிசுத்தமாக வாழ்க்கை நடத்துனதுனால நம்ம பரிசுத்தாவி நமக்குள்ளே வந்தாரா? இயேசு கிறிஸ்துவ நம்புனதுனால பரிசுத்தாவி நமக்குள்ளே வந்தாரா?
இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்ததினால் பரிசுத்த ஆவியை தந்தார்.
ஓகே, இல்லையா? நம்ம பரிசுத்தமாக வாழ்ந்ததுனால பரிசுத்தாவி நமக்குள்ளே வரல. பரிசுத்தாவி வராமல் நம்மளால் பரிசுத்தமாக வாழ முடிஞ்சதுன்னா பரிசுத்தாவே தேவையில்லை. கரெக்டா?
ஆ, கரெக்ட்.
ஆவியானவர் நமக்குள்ளே வராமல் என்னால் பரிசுத்தமாக வாழ முடிஞ்சதுன்னா பரிசுத்தாவி எதுக்கு அப்புறம்? நம்மளால் பரிசுத்தமாக வாழ முடியல, அதுக்கு உதவி செய்வதற்காக தான் பரிசுத்தாவி நமக்குள்ளே வரணும். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நம்ம பரிசுத்தமாக வாழ்ந்தால் பரிசுத்தாவியானவர் நமக்குள்ளே வருவார்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. ஜீசஸ் எதுக்கு வந்தார்? பரிசுத்தவானுக்கு வந்தாரா, பாவிகளுக்காக வந்தாரா?
பாவிகளை மீட்க வந்தார். பாவிகளுக்காக தான் வந்தார்.